Kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம், நீலகிரி மாவட்டம் ooty இடையே இயங்கும் மலை ரயில் சேவை மண் சரிவு காரணமாக கடந்த 5 நாட்களாக நிறுத்தப்பட்டிருந்தது. அக்டோபர் 24 அன்று மீண்டும் ரயில் சேவை துவங்கியது. கடந்த வாரம் நீலகிரியில் பெய்த கனமழையால் அடர்லி மற்றும் ஹில்க்ரோவ் ரயில் நிலையங்களுக்கு இடையில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. இதனால் பாதை முழுவதும் பாறைகள் உருண்டு விழுந்தன. இதனையடுத்து அக்டோபர் 19ஆம் தேதி முதல் மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டது. அதன் பின்னர் ரயில்வே பொறியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் இணைந்து தண்டவாளத்தில் விழுந்த பாறைகள், மண், மரக்கிளைகள் ஆகியவற்றை அகற்றி சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டனர். சுமார் 5 நாட்கள் நீடித்த சீரமைப்பு பணிகள் முழுமையாக நிறைவடைந்ததை அடுத்து இன்று காலை மீண்டும் மலை ரயில் சேவை துவங்கப்பட்டது. மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து ooty நோக்கி புறப்பட்ட முதல் ரயிலில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் பயணம் செய்தனர். மலை வழித்தடத்தின் இயற்கை அழகை ரசித்த சுற்றுலா பயணிகள் ரயில் மீண்டும் இயக்கப்பட்டதில் திருப்தி தெரிவித்தனர்.